அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஐம்பது வயதாக இருக்கும் பொழுது கதிஜா ரலியல்லாஹு அவங்க மரணமாகறாங்க. கதிஜா ரலியல்லாஹு அவங்க இருபத்தைந்து ஆண்டுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்ந்திருக்காங்க. கதிஜா ரலியல்லாஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடையாக தான் நம்ம அனைவருமே கருதணும். ஏன்னா அன்னை கதிஜா ரலியல்லாஹு அவங்க நபி அவர்களின் துக்கமான நேரத்தில், சிரமமான நேரத்தில் ரொம்ப ஆறுதலாகவும் உறுதுணையாகவும் இருந்திருக்காங்க. அவர்களின் தூதுத்துவத்தை மக்களுக்கு எடுத்து கூறுவதற்கு பல வகையில் தியாகம் செஞ்சுருக்காங்க. இப்போ அது மட்டும் இல்லை, அறப்போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏற்படும் கஷ்டங்களில் பங்கெடுத்து தனது உயிராலும் பொருளாலும் உதவி ஒத்தாசை செஞ்சுருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்களாம், மக்கள் என்னை நிராகரித்த போது கதிஜா என்னை நம்பினார், மக்கள் என்னை பொய்ப்பித்த போது அவர் என்னை உண்மைப்படுத்தினார், மக்கள் என்னை ஒதுக்கிய போது அவர் என்னை தனது பொருளில் சேர்த்து கொண்டார். அல்லாஹ் அவர் மூலமாகத்தான் எனக்கு குழந்தைகளை கொடுத்தான், அவர் அல்லாத மற்ற மனைவிகள் மூலம் குழந்தைகள் இல்லாமல் செய்துவிட்டான் அப்படின்னு சொன்னாங்களாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வானவர் ஜிப்ரீல் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, இதோ கதீஜா தம்முடன் ஒரு பாத்திரத்தில் உணவு எடுத்துக்கொண்டு உங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. அவர் உங்கள்கிட்ட வந்தவுடன் அவருக்கு அவருடைய இறைவனின் தரப்பிலிருந்தும் என் தரப்பிலிருந்தும் சலாம் கூறி சொர்க்கத்தில் கூச்சல் குழப்பமோ களைப்போ காண முடியாத முத்து மாளிகை ஒன்று அவருக்கு கிடைக்க இருப்பதாக நற்செய்தி சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல மரணங்களை சந்திச்சாலும் தன்னுடைய மனைவியான கதீஜா ரலியல்லாஹு அவங்களுடைய மரணம்தான் நபி அவர்களின் வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய துயரமான நிகழ்ச்சியாக இருந்துச்சு.